பெண்களை திருமணம் முடிச்சு கடத்திட்டு வந்து சமுதாயத்தை ஒழித்திடலான்னு பார்க்குறீங்களே,
तो मैं कह रहा हूं, दो पे कम से कम 10 मुसलमान लड़की लाओ और उसको हिंदू, कितने नौजवान तैयार हैं जरा हाथ उठाओ।
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? யோசிக்க மாட்டீங்களா? சிந்திக்க மாட்டீங்களா? ஆர்எஸ்எஸ்ல என்ன பயிற்சி கொடுத்தாங்க? இது தானே ஆஃப் டவுசர் மாட்டிக்கிட்டு கையில் கொடியை பிடிச்சிக்கிட்டு போகிறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்களா? வேற எதுவுமே நல்ல உபதேசங்கள் போதனைகள் தரவே இல்லையா? இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், உத்தரப்பிரதேசத்திலுள்ள பாஜகவை சேர்ந்த ராகவேந்திர பிரதாப் சிங் முன்னாள் எம்எல்ஏ ஒரு நிகழ்ச்சியில பேசும் பொழுது சர்ச்சைக்குரிய சில வார்த்தைகளை அங்கே பயன்படுத்துகிறார். மக்களை காயப்படுத்தக்கூடிய புண்படுத்தக்கூடிய பேச்சுக்களை தான் அவர் எடுத்து வைக்கிறார். இந்து ஆண் இளைஞர்களை பார்த்து அவர் சொல்கிறார், நீங்கள் முஸ்லிம் பெண்களை காதலித்து அல்லது கடத்தி கொண்டு வந்து திருமணம் முடிக்க வேண்டும். எப்படி மூளை செலவு செய்கிறார் பாருங்க. அப்படி நீங்கள் செய்தால் அரசாங்கத்தில் உங்களுக்கு நாங்கள் வேலை வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்லி மூளை செலவு செய்கிறார் இளைஞர்களை.
तो मैं कह रहा हूं, दो पे कम से कम 10 मुसलमान लड़की लाओ और उसको हिंदू, कितने नौजवान तैयार हैं जरा हाथ उठाओ। शादी हम कराएंगे और ये घोषित करते हैं कि जो लेके आएगा उसको खाने पीने भर का नौकरी भी दिलाएंगे, रोजी रोटी भी दिलाएंगे। लेकिन ये दो जो गई हैं एक महीने के अंदर, ये हमें पच नहीं रहा है। मुसलमानों सुन लो, ये दो का बदला कुछ भारी होना ही होना है। और अपने कौम के उन मुल्ला मौलवियों को सुना रहा हूं कि समझा दो कि आने वाले दिनों में
இவர் மட்டும்தான் இப்போ புதுசாக பேசினாரா என்று பார்த்தால், இது வேலை வாங்கி தரேன்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை தான் புதுசு. இஸ்லாமிய பெண்களை நீங்கள் காதலிக்க வேண்டும், அவர்களை மதம் மாற்ற வேண்டும், அவர்களை இந்துக்களாக ஆக்க வேண்டும், திருமணம் செய்ய வேண்டும், அந்த பெண்ணுடைய கருவில் உங்களுடைய குழந்தையை நீங்கள் உண்டாக்கணும், அப்படி உண்டாக்கி நீங்கள் விட்டுட்டு ஓடிடணும், இப்படியெல்லாம் இவர் தான் புதுசாக பேசினாரானா கிடையாது. இவரோடு சேர்ந்த அந்த இனத்தை சார்ந்தவர்கள் இப்படி பேசியிருக்கிறாங்களே, இவர்கள் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்று பார்க்க வேண்டும். அது இவர்களுடைய இனம் என்னென்று பார்த்தா ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் சொல்கிறோம்ல, இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள், இந்தியாவிலே 3 முறை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. மக்களுக்கு எதுவுமே இவர்கள் நல்லது செய்ய மாட்டார்கள், ஆனால் அதே நேரத்தில் பல தீங்குகளை விளைவிப்பார்கள். இவர்கள் இந்துக்களை அல்ல, இந்துக்கள் என்ற போர்வையில் இந்துக்களையும் முஸ்லீம்களையும் இவர்கள் சண்டை மூட்டிவிட்டு அதிலே இவர்கள் பொருளாதாரத்தையும் பதவியையும் சம்பாதிக்கக்கூடிய கயவர்கள் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தை சேர்ந்த, அதிலும் குறிப்பாக உண்மையான இந்து மக்கள் இருக்காங்களே, அந்த மக்களை ஆர்எஸ்எஸ்ஐ பற்றி நன்கு தெரிந்து கொண்டு இந்த ஆர்எஸ்எஸ் இந்த நாட்டிலே இருக்கக்கூடாது, இதனால தான் பல பிரச்சனையே வருது அப்படின்னு சொல்லி அந்த ஆர்எஸ்எஸ்ஐ வெறுக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளை பார்க்குறோம். அப்படிப்பட்ட அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அந்த அமைப்பை சேர்ந்தவர் தான் முன்னாள் எம்எல்ஏ ராகவேந்திரா பிரதாப் சிங் என்று சொல்லக்கூடிய இவர். இவருக்கு முன்னாடி பேசக்கூடியவர்களும் அந்த ஆர்எஸ்எஸ்ஸில் சேர்ந்தவர்கள் தான். ஒவ்வொரு நேரத்திலும் பாருங்களேன், ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர்கள் அது ஏன் மக்கள் வேண்டான்னு சொல்கிறாங்க, அதை நாம் தெரிஞ்சுக்கணும். இவர்களுடைய பேச்சுக்களும் செயல்களும் எப்படி இருக்கும்? திடீர்னு ஒரு அம்பை எடுத்து மசூதிக்கு மேலே வீசி விடுற மாதிரி, அப்படியே அம்பை விட்டு மசூதியை உடைக்கிற மாதிரி அந்த மாதிரி செயல்கள் செய்வாங்க. செய்கிறது யாருன்னு பார்த்தா ஆர்எஸ்எஸ் உறுப்பினர். திடீர்னு பார்த்தா லவ் ஜிஹாது அப்படின்வாங்க. சொல்கிறது யார் அப்படின்னு பார்த்தா ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்கள். திடீர்னு பார்த்தா பீஃப் ஜிஹாதுன்வாங்க. திடீர்னு பார்த்தா ஜீன்ஸ் ஜிஹாதுன்வாங்க. இப்படி எல்லா விஷயங்களுக்கும் அந்த ஜிஹாது என்ற பெயர், ஜிஹாதுனால என்னன்னு தெரியாத இவங்க அந்த பெயரை சேர்த்து வைத்து அந்த ஜிஹாது இந்த ஜிஹாது அப்படின்னு சொல்லி மக்களை மூளை செலவு செய்யக்கூடிய, மக்களை தூண்டிவிடக்கூடிய செயல்களை தான் இப்படியான வெறுப்பு பேச்சுக்களை இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் அதில் பயிற்சி பெற்றவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. இப்படி ஒரு புறம் இருந்தாலும் ஆர்எஸ்எஸ்ல பயிற்சிக்காக போனவங்க, சில காலம் பயிற்சி எடுத்து வெளியே வந்தவங்க, அவங்களும் அந்த ரிப்போர்ட்டு தராங்க. ஆர்எஸ்எஸ்னா என்ன, எப்படிப்பட்ட அமைப்புன்னு சொல்லி அவங்களும் அந்த ரிப்போர்ட் தராங்க. அப்படி தரக்கூடிய அந்த ரிப்போர்ட்டில் சமீபத்தில் ஆண்மகனாக இருக்கக்கூடியவர், ஏன் ஆண்மகன் சொல்கிறோம்னா அடுத்து சொல்லக்கூடிய விஷயம் அப்படி, அவர் என்ன சொல்கிறாரு, ஆர்எஸ்எஸ்ல பயிற்சிக்காக தன்னுடைய தாயும் தந்தையும் பேரண்ட்ஸும் போய் விடுறாங்க. விட்டு சில ஆண்டுகள் அவர் அங்கே இருந்துட்டு வெளியே வராரு, ஓடி வராரு. அங்கேருந்து யாரையும் சொல்லாமல் தப்பிச்சு ஓடி வராரு. வரக்கூடிய அவர் என்ன செய்கிறாரு, உலகத்துக்கே பேட்டி கொடுக்குறாரு. என்ன பேட்டி தெரியுமா? நான் ஒரு ஆண், ஆனால் ஆர்எஸ்எஸ் அமைப்பில் பயிற்சிக்காக என்னுடைய பெற்றோர்கள் அனுப்பினார்கள். அனுப்புன அந்த ஆர்எஸ்எஸ் உடைய அமைப்பில் நான் எத்தனை ஆண்டுகளாக அங்கே இருந்தேனோ அத்தனை ஆண்டுகளாக பாலியல் துன்புறுத்தலை நான் சந்தித்து வந்திருக்கிறேன். யார் சொல்கிறா? ஒரு ஆண் சொல்கிறான். ஆண் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். இந்த பாலியல் தொந்தரவு கொடுத்தாங்களே அவங்க யாராக இருக்கணும்? ஒரு ஆணே வந்து எனக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாங்க, என்னை வைத்து இந்த பாலியல் செயல் செய்தாங்க அப்படின்னு அவர் சொல்கிறார்ல, அப்படி சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு யார் மீது சொல்லணும்? அந்த சைடு ஒரு பெண் செய்தாங்க அப்படி தானே சொல்லணும். ஆனால் அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா?
ஆண் அங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் இருக்காங்களே ஆண்கள், அவங்க தான் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, இந்த பையனும் ஆண் தானே அப்படின்ற கூட பார்க்காம இந்த ஆண் பிள்ளைக்கு பல ஆண்டுகளாக பல முறை அவர்கள் பல நபர்கள், ஒருத்தர் ரெண்டு பேர்ல பல நபர்கள் இது போன்ற பாலியல் தொந்தரவு கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு மோசமான இடம் என்று அவர் சொல்லக்கூடியதை நாம் பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு கும்பல் தான் இன்றைக்கு நாட்டை ஆழ்ந்து கொண்டிருக்கு. ஆர்எஸ்எஸ்ஐயில் பயிற்சி பெற்றவர்கள் தான் இன்றைக்கு பிரதமராக, ஹோம் மினிஸ்டராக, இவர்கள்லாம் யார்? ஆர்எஸ்எஸ்ல பயிற்சி எடுத்தவங்க தான். அவர்கள் கீழே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், எம்பிக்கள்லாம் இருக்காங்களே, இவர்களெல்லாம் யாருன்னு கேட்டால் பாஜகவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஆர்எஸ்எஸ்ஸில் பயிற்சி பெற்றவர்கள். அந்த வரிசையில் தான் இந்த முன்னாள் எம்எல்ஏ, உத்தரப்பிரதேசத்துடைய முன்னாள் எம்எல்ஏ ராகவேந்திர பிரதாப் சிங் அவர்கள் எந்த அமைப்பை சேர்ந்தவர்கள்னு சொன்னால் இந்த ஆர்எஸ்எஸ்ஐ சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணுறாரு? இவர் இப்படி சர்ச்சைக்குரிய விஷயத்தை பேசுகிறாரு. பெண்களை, இஸ்லாமிய பெண்கள் எதுக்குப்பா? ஏன்னா இந்துக்களில் பெண்கள் இல்லையா? இந்துக்களுடைய இளைஞர்களுக்கு நீ உபதேசம் செய்வதாக இருந்தால் ஒரு நல்ல முறையில் உபதேசம் செய்ய, அதை விட்டுட்டு பிரச்சனைகளை தூண்டவிடக்கூடிய அளவிற்கு மக்கள் விரும்பாத வார்த்தைகளை இவர் பேசுகிறாரு. இப்படியெல்லாம் நாம் செஞ்சிட்டோம் சொன்ன இந்த மார்க்கத்தை ஒழிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. இஸ்லாமிய பெண்களை அழிக்கக்கூடிய இந்த செயல் என்பது நீங்கள் எத்தனை காலம் முயற்சி எடுத்தாலும் அது நடக்க போகிறது கிடையாது. இதனால் இஸ்லாத்தை ஒழித்து விடலாம் என்று நீங்கள் நினைக்கிறீங்களே, இந்தியாவில் முஸ்லீம்களை ஒட்டுமொத்தமாக இப்படி ஒழிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களே, ஒருபோதும் நடக்காது. வேணும்னா இப்படியும் நடக்கலாம். நீங்கள் யாரை போய் முஸ்லீம் பெண்களை கடத்திட்டு வாங்க, முஸ்லீம் பெண்களை காதலித்து திருமணம் முடிங்க, அவங்களுக்கு நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்றீங்களே, அப்படி ஒன்று நடந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? எந்த பெண்ணை நீங்கள் மூளை செலவு செய்த அந்த ஆண் திருமணம் முடிக்கிறானோ அவன் திருமணத்தின் மூலமாக இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுடைய செயல்களை பார்த்து இஸ்லாத்தை அறிந்து கொண்டு அவர் வேணா முஸ்லீமா மாறுவார். இதான் வரலாறு. ஏன் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பிரச்சாரத்திற்கும் ISLAM சொல்லக்கூடிய போதனையும் இரண்டையும் ஒரு மனிதன் ஒப்பிட்டு பார்ப்பான் என்று சொன்னா, எனக்கு ISLAM தான் பிடிக்குது, ISLAM தான் எனக்கு தேவைன்னு சொல்லி இஸ்லாத்தின் பக்கம் வருவார். அப்ப நீங்க இஸ்லாத்திற்கு அனுப்புவதற்கான வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கீங்க. கடந்த காலங்களுடைய வரலாறு எடுத்து பாருங்க. பாபர் மசூதியை இடிப்பதற்காக இதே போன்றுதான் எப்படி இன்றைக்கு முஸ்லீம் பெண்களை கடத்திட்டு வாங்க, லவ் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி நீங்கள் மூளைச்செலவு செய்கிறீங்களோ, இதே போல தான் பாபர் மசூதி இடிப்பதற்காக பல அப்பாவி இந்து மக்களை, அதில் இளைஞர்களை மூளை செலவு செய்து அந்த பள்ளிவாசலை இடிக்க அழைச்சிட்டு போய் இடிக்கவும் செய்தீங்க. என்ன நடந்தது? அதில் ஒருத்தர் இளைஞராக இருந்தார். இன்னைக்கு அவருக்கு வயசாயிடுச்சு. இளைஞராக அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் அந்த பள்ளியை இடித்த பிறகு அவரே என்ன பண்றாரு, நாங்கள் பெரிய பாவம் பண்ணிட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அதை இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. QURAN ஐ எடுத்து படிக்கிறாரு. படிச்சுட்டு என்னைக்கு அவர் முஸ்லீமாக இருக்கார். பாபர் மசூதி இடித்த சில ஆண்டுகளுக்கு அப்புறமா என்ன பார்த்தோம்னு சொன்னால், அவருடைய வரலாறு என்னன்னு சொன்னால், கொஞ்ச நாட்கள்லேயே அவர் முஸ்லீமாக ஆகிட்டார். யாரும் அவருக்கு வாங்கன்னு சொல்லி இழுக்கலை. RSSகாரங்க பிரச்சாரம் பண்ணுவாங்களே, ISLAM எப்படி இந்தியாவில் பரப்பப்பட்டது என்று சொன்னால் கழுத்தில் கத்தியை வச்சு வாளை வைத்து இவர்கள் பரப்பினார்கள். பொய். அவரை வாளை வச்சு பரப்பணுமா? அவர் பக்கமே எந்த ஒரு முஸ்லீமும் நெருங்கலையே. ஆனால் அந்த நபர் என்ன பண்ணாரு, நாம தப்பு பண்ணிட்டோமோ அந்த குற்ற உணர்வின் காரணமாக இஸ்லாத்தை தெரிந்து கொண்டு அப்புறம் QURAN ஐ படித்து, இவ்வளவு நல்ல மார்க்கமா, இதை விட ஒரு மார்க்கம் உலகத்தில் இருக்கா, இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி இஸ்லாத்தை தழுவி விட்டு இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பள்ளிவாசல் அவர் தலைமையில் ஊர் ஊரா போய் வசூல் பண்ணி ஒவ்வொரு பகுதியில் பள்ளிவாசல்களை எழுப்பக்கூடிய காட்சிகளை பார்க்குறோம். அந்த பாபர் மசூதி இடிக்க போன பல இளைஞர்கள் அவர்கள் பல பேட்டிகள் யூடியூப்லலாம் போய் பாருங்க, பேட்டிகள் கொடுத்துருக்காங்க. பாபர் மசூதியை இடிப்பதற்காக இந்த RSSஐ சார்ந்த கும்பல் அன்றைக்கு இருந்த அத்வானி எப்படியெல்லாம் நமக்கு மூளை செலவு செய்தார், என்னென்ன பொய்யை அள்ளி வீசினார், அந்த பொய்யெல்லாம் நம்பிட்டோம், உண்மை நினைச்சோம், அந்த நம்பி தான் இந்த தவறான காரியத்தை நம்ம செஞ்சோம், அல்லாஹ் தான் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி கெஞ்சக்கூடியதை பார்க்குறோம். இந்த நிலையை தான் மறுபடியும் இது போன்ற திருமணங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞர்களை வழிகெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த MLA இது போன்ற RSSஐ சேர்ந்த மக்கள் எல்லாம் மூளை செலவு செய்து கொண்டிருக்கிறாங்க. நீங்கள் என்னதான் மூளை செலவு செய்யுங்க, இந்துக்கள் அவங்க தெளிவாக இருக்காங்க, இந்துக்கள் கரெக்டாக இருக்காங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க உங்களை பற்றி. நீங்கள் என்னதான் மூளை செலவு செய்தாலும் அதில் மாட்டிக்க மாட்டாங்க. சில இளைஞர்கள் தெரியாமல் போய் மாட்டினாதான் உண்டு. அப்படி மாட்டக்கூடிய அவர்களும் என்ன பண்ணுவாங்க, இஸ்லாத்துக்கு தான் வருவாங்க. அதனால் நீங்கள் என்ன கனவு காண்றீங்களோ, RSSஇல் பயிற்சி பெற்று பாஜகவில் MLA ஆக இருந்த நீங்கள் என்ன கனவு கண்டீர்களோ அந்த கனவு ஒருபோதும் இந்தியாவில் நிறைவேறாது. புரிஞ்சுக்கங்க. எவ்வளவுதான் விஷம பேச்சுக்கள் நீங்கள் பேசினாலும், எவ்வளவுதான் நீங்கள் விஷத்தை தூவி விட்டாலும் மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. உங்களை பற்றி முஸ்லீம்கள் மட்டும் புரிஞ்சு கொள்ளலை, முஸ்லீம்கள், முஸ்லீம் அல்லாத இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள், எத்தனை எத்தனை நடுநிலையான மக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் உங்களை பற்றி புரிந்து கொண்டார்கள். இது போன்ற பேச்சுக்கெல்லாம் இந்தியாவில் எடுபடாது என்று உங்களுக்கு நாம் அறிவுரை சொல்றோம். திருந்துங்க. காலத்துக்கும் நீங்க இதே மாதிரி இருக்காதீங்க, திருந்துங்க. திருந்தி இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். திருமணத்தின் மூலமாக பெண்களை திருமணம் முடிச்சு கடத்திட்டு வந்து சமுதாயத்தை ஒழித்திடலான்னு பாக்குறீங்களே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உங்களுக்கு? யோசிக்க மாட்டீங்களா? சிந்திக்க மாட்டீங்களா? RSSல என்ன பயிற்சி கொடுத்தாங்க? இது தானே ஆஃப் டவுசர் மாட்டிக்கிட்டு கையில கொடியை பிடிச்சிக்கிட்டு போறதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்களா? வேற எதுவுமே நல்ல உபதேசங்கள் போதனைகள் தரவே இல்லையா? உண்மையிலே தந்திருந்தால் இப்படியான தற்குறியான பேச்சுக்களை இவர்கள் பேசுவார்களா?
மக்கள் இவரை தேர்ந்தெடுத்து முன்னாள் எம்எல்ஏ என்று சொல்லக்கூடிய தகுதியை கொடுத்துருக்காங்களே, இப்படிப்பட்ட தகுதி பெற்ற உங்களுக்கு கொஞ்சம் கூட நல்ல முறையில் பேசக்கூடிய அந்த நாலேஜ் இல்லையா? உங்களுக்கு அறிவு இல்லையா? அவ எதை பேசினாலும் யோசிச்சு பேசணும். இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த பாஜக காரர்கள் செய்த திருட்டுத்தனத்தை எதிர்க்கட்சி தலைவர் எடுத்திருக்காரு. அதற்கு பயந்து நடுங்கி கொண்டிருக்கீங்க நீங்க. பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகியிலிருந்து அடிமட்ட தொண்டன் வரை நடுங்கி கொண்டிருக்கிறீர்கள். பீகாரில் தேர்தல் பயந்து கொண்டு சந்திச்சுட்டு இருக்காங்க. பீகாரில் தோத்துட்டோம் சொன்ன அதுல ஆட்சி போயிடுமே என்ற பயம் இருக்கு உங்களுக்கு. உண்மையிலே தோக்க தான் போறீங்க. மக்கள் உங்களுக்கு ஏதோ சரி போனா போட்டணும் அப்படின்னு சொல்லி உங்கள் மீது கொஞ்சமாவது பரிதாபம் காட்ட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள், இது போன்ற தேவையில்லாத பேச்சுக்களை எல்லாம் RSS பிஜேபியை சேர்ந்தவர்களுக்கு நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். இதை நீங்கள் உடனடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் பீகார் மட்டுமல்ல, அடுத்ததாக வரக்கூடிய தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் எந்த மாநிலத்திலும் நீங்க ஒருபோதும் ஜெயிக்க முடியாது. இந்தியாவுடைய அடுத்த பிரதமராக உங்கள் கட்சியை சார்ந்தவரை மோடிஜி அவர்கள் மட்டுமல்ல, எந்த ஜி வந்தாலும் ஜெயிக்க முடியாது. காரணம், இது போன்ற சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள், விஷத்தை தூவக்கூடிய இந்த பேச்சுக்கள் தான் காரணமாக இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள் என்பதை உங்களுக்கு நாம் தெரியப்படுத்துகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.